பள்ளியின் முதல்வர் அவர்களுக்கும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் முதற்கண் என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உலகமே உறங்கிக் கொண்டிருக்கும் நள்ளிரவில் இந்தியா மட்டும் விழித்துக் கொண்டிருந்தது, புதியதோர் விடியலை காண்பதற்காக. ஆம், அன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து. ஏறத்தாழ இருநூறு ஆண்டுகளுக்கு பின்பு நம் பாரத மக்கள் சுதந்திர காற்றை சுவாசித்த நாள் அன்றே நம் சுதந்திர தினம். வெள்ளையரின் ஆட்சியிலிருந்து விடுபட்ட பொன்னான நாள். அச்சுதந்திர தின வரலாற்றை பற்றியே நான் உரையாற்ற வந்துள்ளேன். வெளிநாட்டிலிருந்து வந்த வெள்ளையர்கள் கூட்டம் ஒன்று வியாபாரம் என்ற பெயரில் இந்தியாவிற்குள் நுழைந்தது. வியாபாரம் என்ற பெயரில் விருந்தாளியாய் நுழைந்தவன் பாரதத்தின் பசுமையையும் வளங்களையும் கண்டு வியந்து போனான். அவற்றை அபகரிக்கும் ஆவல் கொண்டான். அந்நியனின் ஆசையில் விளைந்தது நம் அடிமைத்தனம். ஒற்றுமையின்றி சிதறுண்டு கிடந்த இந்திய சிற்றரசுகளின் மேல் அந்நியனின் பார்வை விழத் தொடங்கியது. அந்நியனின் சூழ்ச்சி ஆரம்பமாகியது. இந்திய சமஸ்தானங்களை கையகப்படுத்த பல கபடங்கள் புரிந்தான். அந்நியனின் இச்சைக்கு இணங்கிய மன்னர்கள் பலர் மண்ணில் உயிர் வாழ்ந்தனர். இணங்க மறுத்தவர்கள் மண்ணிற்கு உரமாகினர். இந்திய சமஸ்தானங்கள் ஆங்கிலேயரின் கட்டுப்பாட்டிற்குள் வந்தது. இந்திய நாட்டை ஆட்சி செய்வதற்கு ஏதுவாக ஆயிரத்தி அறுநூறாம் ஆண்டு ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி நிறுவப்பட்டது. ஆங்கிலேயரின் ஆதிக்கம் துவங்கிய நாள் முதல் நாட்டில் பல அவலங்கள் அரங்கேறத் தொடங்கியது. விளைநிலங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. கப்பம் கட்டும்படி இந்திய மக்கள் கட்டாயப்படுத்தப்பட்டனர். ஆங்கிலேயர் கால் பதித்த இடங்களிலெல்லாம் பஞ்சமும் பட்டினியும் தலைவிரித்தாடியது. காரணமின்றி கரங்கள் துண்டிக்கப்படுவதும் பெண்களின் கற்பு பறிபோவதும் அரங்கேறிய வண்ணம் இருந்தது. பிறந்த மண்ணிலே அடிமை போல் வாழும் அவல நிலை. யாரை குற்றம் சொல்வது? வேற்று நாட்டவர் உள்ளே நுழைய அனுமதித்த அரசரையா? இல்லை அடிபணிந்த அரசரையா? கடும் பசியிலும் எல்லையில்லா கொடுமையிலும் தாள முடியா துயரத்திலும் சிக்கிச் சீரழிந்த பாரத மக்களின் உள்ள குமுறலை எண்ணி பார்த்தால் இன்றும் கனத்த இதயத்தோடு நம் கண்களில் கண்ணீர் கசியத்தான் செய்கின்றது. தம் துயரங்களை துடைத்தெறியும் வழியறியாது திகைத்த பாரத மக்களின் உள்ளத்தில் விதைக்கப்பட்டது விடுதலை தீ. இத்தீக்கு இரையாக வெடித்தது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழில் முதல் சுதந்திரப் போர். எழுத்தாலும் பேச்சாலும் இசையாலும் பாட்டாலும் பாரத மக்களின் உள்ளத்தில் விடுதலை கனல் மூட்டப்பட்டது. தாயகத்தை காப்பதே தன் தலையாய கடமை என்றெண்ணி கையில் கொடியோடும் வந்தே மாதரம் என்ற உரத்த குரலோடும் வீட்டுக்கொரு மகன் நாட்டை காக்க வரும் அதிசயம் நிகழ்ந்தது. மகாத்மா காந்தி, வல்லபாய் படேல், நேதாஜி, சுபாஷ் சந்திரபோஸ், நேரு, பகத்சிங் என விடுதலை போருக்கு தலைமை பொறுப்பேற்ற தலைவர்களின் பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது.
எண்ணற்றவர்களின் உதிரமும் உயிர் தியாகமும் விடுதலை தீக்கிரையானது. காட்டுத்தீ போல் பரவிய விடுதலை கனலைக் கண்டு ஆங்கிலேயர் அச்சம் கொண்டனர். மகாத்மாவின் அகிம்சை மற்றும் பாரத மக்களின் ஒற்றுமைக்கு முன்பு ஆங்கிலேயரின் பீரங்கி முதலான நவீன கருவிகளும் தோற்று போயின. அறவழி போராட்டம் உச்சத்தை அடைந்தது. இனியும் இம்மக்களை கட்டுக்குள் வைத்திருப்பது கடினம் என்றறிந்த ஆங்கிலேய அரசு இந்தியாவை சுதந்திர நாடாக அறிவிக்க முடிவெடுத்தது. அதன்படி இந்திய தலைவர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்திய ஆங்கிலேய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் நள்ளிரவில் இந்தியாவிற்கு சுதந்திரம் கொடுத்தது. தாய் மண்ணிற்கும் தாயக மக்களுக்கும் இழைக்கப்பட்ட இன்னல்களை எதிர்த்து போர் புரிந்து விடுதலை போருக்கு இரையாக தம் உதிரத்தையும் உயிரையும் பறிகொடுத்த உத்தமர்களின் தியாகத்தை நினைவு கூறும் நன்னாள் இது. இந்நாளில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய உறுதிமொழி ஒன்றுண்டு. நம் முன்னோர்கள் போராடி பெற்ற பொன்னான சுதந்திரத்தை அறச்செயல்களுக்கு அறவழியில் மட்டுமே பயன்படுத்துவோம் என்றும், நாட்டையும் மனிதத்தன்மையையும் சீரழிக்கக்கூடிய தவறான செயல்களுக்கு சுதந்திரத்தை பயன்படுத்த மாட்டோம் என்றும், பொன்னான சுதந்திரத்தை நம் கண்போல கருதி காப்போம் என்றும் உறுதி கொள்வோம். நன்றி.